சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு சட்டி சுட்டதும் எண்ணெயை வச்சுட்டு கருவேப்பிலை போடணும். வெங்காயத்தை வந்து வதக்கணும். அது வதக்கிறதுக்குள்ள சாமான் அரைச்சிட்டு வந்துடும். வதக்கிறதுக்குள்ள மசாலா கிரேவிக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன். நான் சிக்கன் வந்து நான் 1/2 கிலோ தான் எடுத்திருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். பட்டை, கிராம்பு போட்டுக்கோங்க. மசாலா போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம் வதக்கிடுச்சு, தக்காளி போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கி வதங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே சிக்கனை போட்டு அரை நேரம் வதக்க வேண்டியதான். இஞ்சி பூண்டு போட்டு வதக்கணும். 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கணும். நல்லா இதுலேயே ஒரு அரை வேக்காடு வெந்துடும் நம்ம வதக்குறதுலையே. நல்லா சுண்டு வந்துருச்சு பாருங்கள். தேவையான உப்பு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். காரம் நான் 1.5 ஸ்பூன் போடுவேன். உங்களுக்கு காரம் தகுந்த மாரி நீங்கள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூனுனாலும் போடலாம். இப்போ ஒரு கிளறு கிளறிடுவோம். இப்போ மசாலா போடுறோம். சோம்பு, மிளகு, ஜீரகம், தேங்காய். ஜாரை கழுவி தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இது போதும். தண்ணி விடும், சிக்கன் தண்ணி விடும். அதனால இந்த அளவு போதும். இந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா வெந்து வரட்டும். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கிரேவியாக இருந்தால் உங்களுக்கு எப்படி கிரேவியாக வேணுமோ இல்லை ட்ரையாக வேணுமா எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். எங்களுக்கு கிரேவியாக தான் பிடிக்கும், அதனால் கிரேவி வச்சுருக்கேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.